Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இது வந்து இடுப்பு வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே நல்லா ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்குங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம இது குடிச்சு பார்க்கலாம். இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாச்சும் இது நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது நமக்கு வந்து இதுலேருந்து இம்யூனிட்டி பவர், அதுவும் நமக்கு வந்து நல்லா தெம்பாகவும் இருக்கும் இது குடித்தோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊறினா போதும். ஊறினதும் இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம இது கூட நம்ம ஊற வச்சிருந்தோம்ல தண்ணி, ஸோ அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு இது இப்போ நம்ம பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இது வந்து நல்லா கொதிக்கணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த உளுந்து பேஸ்ட்டு, ஸோ அதை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். இது சேர்க்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. இது சேர்க்கும் போது கவனமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது வந்து அடி பிடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் சேர்த்துட்டே இது கலந்து விட்டுருங்க உடனே, இல்லைன்னா நமக்கு இது வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா இது வந்து நல்லா அந்த தண்ணியோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா கட்டியாயிருச்சு. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதுவும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் வந்து இப்போ நம்ம இதில் வந்து சர்க்கரை சேர்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வருதுல்ல. ஸோ இந்த டைமில் இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து நாலு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கோம். சர்க்கரை துருவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது வந்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இது வந்து நல்லா கரைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ கலரும் சேஞ்ச் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போ இன்னும் கூட கொஞ்சம் நமக்கு கெட்டியாக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து தேவைக்கேற்ப சேர்த்து இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு, ஏன்னா இப்போ நம்ம கொஞ்சம் கூட நம்ம இனிப்பை வந்து தூக்கி கொடுக்கும். ஸோ அதுக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இப்போ நம்ம தேங்காய் சேர்த்தலாம். தேங்காய் அரைச்சி அது கூட ஒரு நாலு ஏலக்காவும் கூட அரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை நம்ம துருவி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ தான் ஹெல்த்தி ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி நம்ம சுட சுட நம்ம சர்வ் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.